இரண்டால் தொடர்ச்சியாக நமது இழப்புகளையே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கும் அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசல் வட்டம், பண்டிதர் பதிப்பகம், வணங்காமுடி பதிப்பகம் ஆகியவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்துவிரலிமன் சாக்கியார், தமிழ் முரசு, தமிழ்கனி, மேகப்பிரவீன் உள்ளிட்ட நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் நன்றியை சொல்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் மங்காபடை அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும், அண்ணன் வேலு குபேந்திரன் அவர்களுக்கும், இது நம்முடைய தோழமை இயக்கம் தானே எல்லாமே. அதனால அந்த வகையில் அங்கிருந்து தானே அரசியலும் தொடங்கியது எங்களை போன்றவர்களுக்கு. அதனால் அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் மேலும் பறையர் அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்த மாநில ராதா அவர்களுக்கும், அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அரசியலில் ஒரு பெரிய அதனுடைய தாக்கம் இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது அதனுடைய முதல் தொடக்க வேராக அமைந்தது அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். அதற்கு உள்ளிட்ட அவருடைய களம் நம் பகுதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய அரசியல் வீச்சு என்பது மும்பை வரை சென்றது. திருநெல்வேலி, மும்பை பகுதிகளில் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் கையாண்டார். ஒரு எளிதான எழுத்து மக்கள் தேசம் கட்சியின் பொதுச் செயலாளர் வேதமணி அவர்களை அன்புடன் இந்த பகுதியில் தொடர்ந்து நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எழுத்து ஒரு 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 நபர்கள் ஒரு ஒரு வகையான நெகேஷனை கைக்கொள்வாங்க. இப்ப நான் எழுத்த கை கொள்வேன், ஒருத்தவங்க பேச்சை கை கொள்வாங்க, இந்த அதிரடியான நடவடிக்கைகளை கை கொள்வாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா நீ வந்து பெரியவர் சுந்தரராஜன் அடிங்க அப்படி எடுத்துக்கலாம். அவர் வந்து சென்னை மாநகராட்சி ரொம்ப மோசமா இருக்குன்றத சொல்றதுக்கு சட்டமன்றத்துல வந்து மலம் வீசும் போராட்டம் இருந்துச்சு. கடுமையான போராட்டம். அதுக்காக சிறை சென்றார்கள், பல வகையான பிரச்சனைகள். அதுக்கப்புறம் ஆரிய சங்காரன் வந்து கூட்டங்கள்ல வந்து பாம்பை, இதெல்லாம் போராட்டத்துடைய வழிமுறையோட வெவ்வேறு வடிவங்கள். அந்த வகையில சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் எடுத்த உடனே பாம்பு போடுறது, துப்பாக்கி சூடு, இப்படியான அரசியல் முறையில அவர் கையாண்டார். அதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று ஆஹ் போராட்டம் நடத்தி தன்னை தன் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் விடுவிக்க சொல்லி உத்தரவோட, நீதிமன்ற உத்தரவோட வந்தவர். அந்த அளவுக்கு செறிவு மிக்க ஒரு கள போராட்டம். தன்னுடைய அல்லது உடல்நிலை சரியில்லாத காலத்தில் கூட அவர் வந்து அவருடைய த தம்பிக்கு அதனுடைய பொறுப்பை வழங்கிட்டு அவர் அமைதியா தன்னுடைய ஓய்வு காலத்தை கழிச்சார். ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டம்னா, இது போன்ற நபர்களுக்கான ஒரு சிறு கையேடு கூட நம்மகிட்ட கிடையாது. அவர் இருந்ததுக்கான, அவர் பணி செய்ததுக்கான இவ்வளவு நாள் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல நாங்கள் தேடுகிற போது ஒரு சில பத்திரிகை செய்திகளை தவிர்த்துட்டு ஒரு துண்டறிக்கை கூட நம்மளிடம் இல்லை. எண்பதுகளில் தொடங்கின, எண்பது அதுக்கு முன்பு தொடங்கின அரசியல்ல ஒரு துண்டறிக்கை கூட நம்மளால சேகரித்து வைக்க முடியல. எத்தனையோ நண்பர்கள்ட்ட பேசுறோம், எத்தனையோ செயல்பாட்டாளர்கள் அங்க பகுதிகளில் இருந்த முக்கியமான ஸ்காலர்ஸ் கிட்ட பேசுறோம். ஆனா அவங்களுக்கு ஒரு சிறு துண்டறிக்கை கூட இல்லை. இதை இதெல்லாம் நம்ம சேகரிச்சு நம்மள நம்ம சொல்லணும்னா யார் சொல்லுவாங்க? இப்ப மங்காபிள்ளான் இருக்காரு, சாலை இருக்காங்க, வேலையா இருக்காங்க, இவங்களோட இது தயவுசெய்து நீங்களா சேகரிச்சு வைங்க, எங்களுக்கு கொடுங்க. என்னடா நாங்க தேடுறோம். இப்ப குறைந்தபட்சம் நம் காலத்துல வாழ்ந்த நபர்களை கூட நம்மளால சேகரிக்க முடியும். நம்மளுடைய ஆவணம் நாம் செய்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆவணங்களை கூட நம்மளால சேகரிக்க முடியும். இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு பட்டியல் சமூகத்தை அதில் பிரிவா சப்காஸ்ட் எஸ்சி பறையருக்கு வேணும்ன்ற கேட்டது இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அது எதிர்கொள்கிறது. அதனால தொடக்கமா சாத்திய பாக்கியராஜ் அவர்கள்லாம் இருக்காங்களே, அது ஒரு செய்தியாக தான் நம்ம கேள்விப்படுறோம். இன்றைக்கு அது அரசியலுடைய எவ்வளவு தேவையா மாறி இருக்கு. இன்றைக்கு உள்ஒதுக்கீடு வந்த பிறகு, இந்த அரசாங்கம் உள்ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அறிவிச்ச பிறகு அது எவ்வளவு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. ஆனா நம்ம கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு அது சம்பந்தமா? தமிழ்நாடு பறையர் பறை போட்ட ஒரு சில நோட்டீஸை தவிர்த்துட்டு வேற ஒன்றும் கிடையாது. காரணம் நம்மளுடைய அந்த சேகரிப்பு தன்மை ரொம்ப குறைவா இருக்கு. அதை எடுத்து அதை எடுத்து செல்வதற்கான வழிமுறைகளும் நம்மளோட ரொம்ப குறையா இருக்கு. அதனால என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்ன, சமகாலத்தில் வந்து யாரெல்லாம் பணி செய்கிறோமோ, சமூக செயல்படுறோமோ, நம்மளை யாரும் கட்டாயம் நம்மளை சொல்ல மாட்டாங்க. நம்ம குழந்தைகள் கூட நம்மளுக்கான உரிய அங்கீகாரம் அந்த சமூகத்துல வாங்கி தருமான்றது சந்தேகம் தான். ஏண்டா பெரும் பெரும் தலைவர்களுடைய குழந்தைகளை அவங்களுடைய மகன்கள் எல்லாம் அவர்களை சந்திக்கும் போது ஒரு தகவல்கள் கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவர்களோட எந்த சேகரமும் கிடையாது. எனக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு உரிமை ரத்தினத்தை அவருடைய பொண்ணை போய் நான் கலைச்செல்வியா அவங்கள போய் சந்திக்கிறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, பேரு தான் வச்சிருக்காங்க, இன்சில் தான் அவருடைய பேரோட ரத்தினம், ஆறு இன்சில் தான் அவங்கள்ட்ட இருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்கு தெரிஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இந்திய குடியரசு கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர், ஷெட்யூல் காஸ்ட் தமிழ்நாட்டுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் அவர். ஆனா அவர் பத்தியான எந்த தரவுகளும் நம்ம கிட்ட கிடையாது. அவர் நம்மள சாதாரண செயல்பாட்டாளர்கள் பரவாயில்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே தெரியல.
அப்ப நாமளா இதுல வந்து இந்த சேகரித்து வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு நம்ம ஆட்கள் எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, அங்கீகாரம் இல்லாமல் போயிருக்காங்க. சீர்காழி பகுதிகளில் இருந்த வயல்வெளி கிருஷ்ணசாமி, கிருஷ்ணமூர்த்தி நினைக்கிறேன் அவரு, அதுக்கப்புறம் இங்க நீலத்துண்டு கிருஷ்ணமூர்த்தி, இவங்களெல்லாம் இருக்கும் போதாவது கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி நீலத்துல கட்டுரை எழுதணும். அந்த கட்டுரை எழுதுன பிறகு போன் அடிச்சு என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, ஆச்சரியமானது கேட்டா, அவர் இறந்துட்டாரான்னு கேட்டாங்க. எப்ப இறந்தாருன்னு கேட்டாங்க. கட்டுரை படிச்சு தெரியல அப்படின்னா, இப்போ இறந்தவர்களுக்கு தான் நம்ம கட்டுரை எழுதுவோம் அப்படின்ற மனப்பான்மை இந்த சமூகத்துக்கு. அப்ப அதெல்லாம் வந்து எனக்கு உண்மையிலேயே சாத்தையார் பாக்கியராஜனுடைய செயல்பாடுகள் பத்தி தெரியுது. இவ்வளவு தூரம் வேலை செஞ்சிருக்கோம், கொண்டிருக்கோம். ஆனா அவருடைய விரிவான ஒரு கட்டுரை, ஒரு நான்கு பக்க கட்டுரை எழுதக்கூடிய அளவுக்கு தகவல்கள் இல்லை. திருநெல்வேலிக்கு அவ்வளவு சுலபமா எங்களால் பயணிக்க முடியல. போனாலும் தகவல்கள் நம்மளால சேகரிக்க முடியும். அது இந்த வகையில எனக்கு ரொம்ப இது வருத்தமா இருக்கு. அதனால இது போன்ற நிகழ்வுகளை நம்ம ஒன்றாக கூடுவதன் நோக்கம் என்னன்னு கேட்டா, நம்மளே தொடர்ச்சியாக ஒன்றை நினைவுபடுத்திக் கொண்டே, இந்த நினைவு எதுக்குன்னா நம்ம மாறவே இல்லை, நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளுடைய இப்ப தொடக்கத்துல அண்ணன் சேரி சேர்றாங்க பாடல், முதல் பாடல் பாடல்கள் அதுல நடராசனை பத்தி பாடல். இன்றைக்கான எந்த அரசாங்கமும் நடராசனுக்கு சிலை வைக்க யாருக்கும் தயார். இதுதான் தொடர்ச்சியா அறுபது எழுபது ஆண்டுகள்ல திராவிட மூவ்மெண்ட்ஸ் திமுக அதிமுக செய்த நமக்கு பெரிய பயன். இப்ப திமுக தவறு செஞ்சிருச்சு, அதிமுக சரி செய்யலாமே, அவங்க அதிக ஆண்டு ஆட்சியில் இருந்தது அதிமுக தானே, சரி அதிமுக தனித்து ஒரு தவறு செய்து அதை வந்து திமுக சரி செய்யலாமே, அது ஒரு நல்ல பேரை எடுக்கலாமே. ஆனா இந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு தொடர்ச்சியா இந்த ஆண்டுகள்ல அறுபது எழுபது ஆண்டுகள்ல இந்த திராவிட மூவ்மெண்ட்ஸ் நமக்கு எதிரான அனைத்து தரவுகளையும் கொண்டாந்து முன்னாடி. நீங்க எங்க போனாலும் நீங்க விடுதலை, நீங்க திராவிட மூவ்மெண்ட்ஸோட விடுதலை இதழ்களை ஒரு குறிப்பிட்ட காலாண்டுக்கான இதழ்களை நீங்க பார்க்கவே முடியாது. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். அந்த இதழ்கள் எப்படி பதிப்பிக்கப்பட்டது, என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சது. இன்றும் அது பெரியாருடைய புத்தகங்கள் இன்னும் நாட்டுடைமை ஆக்க வேண்டும். அவருடைய நூல்கள் எதுவுமே நாட்டுடைமை. இது இது எல்லாம் நம்ம வந்து கவனத்தில் செய்யணும். ஆனா அது போன்ற நபர்களுக்கே எப்படின்னா நாம் எவ்வளவு விழிப்போடு நம்மளுடைய வரலாறுகளை எழுத வேண்டும், தேட வேண்டும், அதற்குடைய ஆவணங்களோடு செயல்பட வேண்டும் அப்படின்றத நம்ம கவனம். இன்றைக்கு ஒரு சாத்தா பத்தி ஒரு தகவல் சொன்னா நம்மளை கவுண்டர் பண்றதுக்கு ஆள் இருக்கும். என்ன தவறான தகவலா இருக்கு, நீங்க தொண்ணூறு சொன்னீங்க, எண்பத்தி ஒன்பது, அந்த நிகழ்ச்சி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு ஒரு முற்போக்கு சமூகத்தை பத்தியான ஒரு தகவல் சொன்னா கேள்வி கேட்க கூட ஆட்கள் கிடையாது. அதை வழிமொழிக்கு ஆட்கள் ஆயிரம் பேர். அதனால வரலாற்றை எவ்வளவு எச்சரிக்கையோடு நம்ம அணுக வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த தருணங்களை புரிஞ்சுக்கணும். மேலும் இது சார்ந்த தொடர்ச்சியான அவர் பற்றியான தரவுகளை சேகரிக்கணும். ஏதோ குறைந்தபட்சமாக ஏதாவது அவர் பற்றியான ஒரு பணிகளை செய்யணும், எழுத்து ரீதியா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கணும். அந்த வகையில் இந்த நினைவேந்தல் முறையில பேச அனுமதி தந்த அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டம், வணங்காமுடி பதிப்பகம், பண்டிதர் பதிப்பகம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம்.